வணக்கம். அணிப்புகழ் 1800 645வது புகழாகும். திருவேரகம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தத்தத்தன தனதன தந்த தனதான தத்தத்தன தனதன தந்த தனதான. சொத்து சுகா சுக மனைவி பெண்டிர் என சேரும், சொத்து சுகா சுக மனைவி பெண்டிர் என சேரும், துக்கத்தினால் உயிர் அலைய உம் செய் விதியோடு. தித்துக்கை பாலம் என வளர்கின்ற உறவோடு, தித்துக்கை பாலம் என வளர்கின்ற உறவோடு, சிக்கிசையாசை ஊரின் உனதன்பு மறவேனே முருகா, சிக்கிசையாசை ஊரின் உனதன்பு மறவேனே. பத்துற்ற மாதலையன் விழவென்ற அரிமாலும், பத்துற்ற மாதலையன் விழ வென்ற அரிமாலும், பக்கத்திலாக சுரசிறை என்று களைவோனே, பக்கத்திலாக சுரசிறை அன்று களைவோனே. சத்துற்ற சூரன் விழவிழ வென்ற அருள் வீரா, சத்துற்ற சூரன் விழவிழ வென்ற அருள் வீரா, சத்தியத்து வேரக மலைய அமர்ந்த பெருமாளே, சத்தியத்து வேரக மலை அமர்ந்த பெருமாளே முருகா. அன்புடன் உன்னை எண்ணி வேண்டுகின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் நன்றருள் தந்திட வந்திடு கந்தா குமரா சண்முகா வேலவா சரவணா கார்த்திகேயா குகா முரு.